ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா துருக்கியுடைய தலைமையில் சவுதி, யுஏஇ, கத்தாரு, பாகிஸ்தான், எகிப்துன்னு சொல்லிட்டு நிறைய நாடுகள் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க, பேசியிருக்காங்க. அதனுடைய முடிவாக அமெரிக்காவுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. இஸ்ரேல் வந்து காசால இன்னும் அத்துமீறி கொண்டு இருக்கிறாங்க, தாக்குதலை செய்து கொண்டிருக்காங்க, உணவுகளெல்லாம் கொடுக்காம இருக்காங்க, அதை நீங்கள் கொஞ்சம் சரி பாருங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த மீட்டிங் மூலமாக வந்து தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டு இருந்தால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான நபர் இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த ஒரு பெண் அதிகாரியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் வந்து அவங்க காணா போனாங்கன்னு பார்க்கும்போது முந்தானியத்தை நம்ம சொல்லியிருப்போம். அங்கே இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து தட்டி கேட்கறதுக்காக வீடியோவாக வெளியிட்டிருப்பாங்க அந்த பெண்மணி. அதாவது காசா மக்களை சிறையில் என்னென்ன மாதிரிலாம் சித்திரவதைப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை பொறுக்க முடியாமல் அதை வீடியோவாக செஞ்சு அவங்களுடைய நியூஸ் சேனல் கொடுத்து அந்த நியூஸ் சேனல் எல்லாமே அதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு பிறகு நியூஸ் சேனல் மேலே வந்து கவர்மெண்ட் வந்து அழுத்தம் கொடுக்கும்போது வேறு வழி இல்லாமல் இந்த பெண்மணி தான் எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லிடுறாங்க. இவங்க இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி தான். இருந்தாலும் வந்து பார்த்தா அவர்களுக்கே அங்கே நடக்கக்கூடிய சித்திரவதைகள்லாம் பொறுத்துக்க முடியாமல் தான் அவங்க வெளியிட்டிருக்காங்க. கடைசியாக அது வெளியே வந்ததுக்கு பிறகு இவங்க தான் தெரிஞ்சதுக்கு பிறகு இவங்களை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்மிஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இவங்களை கைது பண்ணி நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம், இவங்க வந்து தேச துரோக குற்றத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்கன்னு சொன்னனால பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய காரை கொண்டு போய் கரெக்டாக பீச் கிட்ட வச்சுட்டு அதில் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, தற்கொலை முயற்சி மேற்கொண்டிருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து அந்த பக்கம் வந்தவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த காருக்குள்ளே லெட்டர் இருக்குது, அப்போ இவங்க வந்து இறக்கறக்காக முயற்சி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அவங்கள வந்து என்ன பண்ணியிருக்காங்க, காப்பாற்றிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்க்கும்போது அவங்கள வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் கூட வந்து பார்த்தா ஒரு சிலருக்கு இஸ்ரேல் செய்கிறதவே வந்து அவங்களாலே பொறுத்துக்க முடியலன்னா அப்போ காசா மக்கள் வந்து எந்த அளவுக்கு அங்கே கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு பாருங்கள். அவ்வளோ வந்து பெண்களுக்காகட்டும் சிறுவர்களுக்காகட்டும் பாலியல் துஷ்பிரயோகம் நடக்குது. அதை தட்டி கேட்கறக்காக தான் அந்த பெண்மணி வந்து போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ அந்த பெண்மணி வந்து பார்த்தா இஸ்ரேல் இராணுவத்துடைய கையில தான். இன்றைக்கி அந்த செய்தி வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்படிதான் ஒவ்வொரு தடவையும் காசாலேருந்து வர வரக்கூடிய சிறை கைதிகளாகட்டும் இல்லை வந்து இறந்தவங்களுடைய உடல்களை ஜனாசாக்களை ஒப்படைக்கும் போதாகட்டும் நிறைய சித்திரவதைகள் செய்யப்பட்டு தான் அந்த உடல்கள் வருது. அதை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அது யாருமே காதில் போட்டுக்கொள்ளவே கிடையாது. காசா தரப்புலேருந்து முன் வச்சாலும் சரி உலகம் அமைதியாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி இஸ்ரேல் தரப்புலேருந்தே அதை முன் வச்சதுக்கு பிறகுதான் இது வந்து இன்னைக்கு பார்த்தா உலகளாவிய செய்தியாக வந்து மாறி இருக்கு. அதை நம்ம பாராட்ட தான் செய்யணும். இந்த சமயத்துல தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் ஒரு அறிவிப்பை வைத்திருக்காங்க. எதற்காகன்னு வந்து பார்க்கும்போது தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லெபனானில் வந்து தாக்குதலை செய்ய போவதாக சொல்லிட்டே இருக்கீங்க. அதுவும் முக்கியமாக தெற்கு லெபனானில் நாங்கள் தாக்குதல் செய்ய போகிறோம், அங்கே தான் வந்து போராளிகள் இருக்காங்க, ஆயுத கிடங்கு இருக்குது, அவங்க இன்னும் ஆயுதத்தெல்லாம் வந்து தியாகம் பண்ணல, அதனால் அவங்க வந்து கீழே போட்டு சரண்டர் ஆகாதனால நாங்கள் தாக்குதல் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அறிவிப்பதின் காரணத்தால் நீங்கள் ஒருவேளை அந்த தாக்குதலை ஆரம்பித்தா நீங்கள் என்ன பண்ணுங்க, எங்கள் இடத்துலேருந்து தாக்குதலை எதிர்பாருங்க, லெபனானுக்காக நாங்கள் போர் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெளிப்படையாக ஏமனுடைய ஹவுதிஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு கூட வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய அமைச்சர் வந்து காசாவில் போர் தொடங்குறதை பற்றி பேசுனனால மீண்டும் நீங்கள் காசால போர் தொடங்கினாலும் எங்களுடைய எதிர்ப்பு பழையபடி இருக்கும். நாங்கள் இப்போ தான் போர் நின்றுருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளாக உங்களை விட்டு வச்சுருக்கோம். ஆனால் மறுபடியும் நீங்கள் காசால போரை தொடங்கினாலும் நாங்கள் உங்களை அடிப்போம். தொடர்ச்சியாக எங்களுடைய பேலஸ்டிக்குகள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். டெல் அவிவ் வந்து பதம் பார்க்கும். இரவு நேரத்தில் நாங்கள் தூங்க விட மாட்டோம். ஒவ்வொரு இரவும் உங்களை என்ன பண்ணுவோம், நாங்கள் வந்து ஏவுகணைகளை அனுப்பி மக்களை சோதிப்போம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஹவுதீஸ் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய தைரியமான ஒரு முயற்சி பாருங்கள். ஆரம்பத்துலேருந்து காசாக்கு சப்போர்ட் பண்ணாங்க, சரி, லெபனானுக்கும் சேர்த்து அவங்க சொல்கிறாங்க, லெபனானை நீங்கள் தாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, லெபனானில் போர ஆரம்பித்தாலும் நாங்கள் உங்களை அடிப்போம், லெபனானோ காசாவோ நாங்கள் வந்து நிற்க போகிறோம்னு சொல்லிட்டு ஏமன் தரப்புலேருந்து இன்றைக்கி சொல்லியிருக்கிறது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இஸ்ரேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பக்கமாகவே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று ஏமனு, இன்னொன்று வந்து லெபனானு, மூணாவது காசா, மூணையுமே நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக ரெண்டு நாளாக அதை பற்றி பேட்டி அளிச்சிருக்காங்க. அதனால தான் வந்து ஏமன் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அவங்க ரெண்டு பேர்த்த அடித்தாவே நாங்கள் உங்களை அடிக்க தான் போகிறோம், உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய சண்டை வந்து ஓய போகிறதில்லைன்னு சொல்லிட்டு இதுவரை நீங்கள் எதிர்பார்க்காத தாக்குதலையெல்லாம் இனிமேல் எதிர்பாருங்கன்ட்டு ஏமன் தரப்புலேருந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவலாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.